வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகி மால்ட் வீட்லேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட கிராமத்து குக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி மால்ட்டு செய்கிறதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு 1 டம்ளர் பால், 4 அத்திப்பழம், நாட்டு அத்திப்பழம், ஒரு 6 முந்திரி, 6 பாதாம், ஒரு 10-15 வெள்ளை திராட்சை, ஒரு 10 கருப்பு திராட்சை, ஒரு 5-6 பிஸ்தா. இப்போ இது எல்லாமே நைட்டே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கலாம், காலையில் செய்யறதுக்கு. நான் பாருங்கள் இந்த மாதிரி நைட்டே உங்களுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ராகி மாவில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே ஊற்ற முடியாது, நல்லா மாவை கரைச்சி விட்டுட்டு தான் ஊற்றணும். இந்த மாதிரி நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 1 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ராகி மாவை இதில் சேர்த்திக்கலாம். நல்லா இதை கிளறிக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சு கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வெந்து வரணும் மாவு நல்லா. அடுப்பை நல்லா கம்மி பண்ணி விட்டுட்டு நம்ம பாட்டு கிளறிட்டே இருக்கலாம். மாவு நல்லா கெட்டியாகி வரணும். கூழ் ஒரு 10 நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் இந்த மாவோட பச்சை வாசனை போய் மாவு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த கூழுக்கு கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு கல் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. கூழ் பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் கொஞ்சம் மாறி வரும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணி வச்சு 10 நிமிஷம் இப்படி வேக விட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே நல்லா விறுவிறுன்னு ஆறி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து அரைக்க முடியும். நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், இந்த கூழ் வந்து இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. ஆறி இந்த மாதிரி கெட்டியாயிருச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த ஊற வச்ச நட்ஸ் எல்லாம் வந்து இந்த தண்ணியோடய சேர்த்திக்கலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்ற தேவையில்லை. அந்த தண்ணியோடய சேர்த்து முதல்ல நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் இந்த பருப்பெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம பாலையும் கூழையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த நட்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த கூழை வந்து அதோட சேர்த்திக்கலாம். கூடவே நம்ம இந்த பாலையும் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால். உங்களுக்கு இன்னும் ஜில்லுன்னு வேணும்னா கூடவே 2 ஐஸ் கட்டி கூட சின்ன சின்னதாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதுலேயே இது 3 டம்ளர் அளவுக்கு வரும். 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன் நான். நீங்கள் தேன் இருந்தால் கூட ஒவ்வொரு ஸ்பூன் தேன் ஊற்றிக்கலாம். கருப்பட்டி இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ இதை இன்னும் 2 சுற்று விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு ஆட்டினா போதும். இது வந்து காலையில் காலையில் குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு டம்ளர் கொடுத்தோம்னாவே போதும். இப்போ நம்ம செஞ்ச அளவுக்கு 3 பேருக்கு வரும், 3 டம்ளர் அளவுக்கு வரும். நம்ம டீ காப்பிக்கு பதிலாக இந்த மாதிரி ராகி மால்ட்டு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு எலும்பு நல்லா ஊக்கமாகும். இடுப்பு வலி, முழங்கால் வலி எல்லாம் எவ்வளோ வயசானாலும் வராது. 5 வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை குடிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.